ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த T N P S C பொது தமிழ் கொஷின் பேப்பரில் பதினஞ்சு கொஷின்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோஸில் நம்ம நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துருப்போம். அதில் twenty five to thirty questions அந்த மாதிரிலாம் பார்த்துருந்தோம். ஆனால் அந்த வீடியோஸ்லாம் யாருமே பார்க்கல, வியூஸ் அதிகமாக இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பதினஞ்சு கொஷின்ஸ், ஒரு நாளைக்கு பதினஞ்சு கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம அப்டேட்டட் T N P S C syllabus படி இருக்கிற கொஷின் பேப்பர்ஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு கேள்விகள், வெறும் பதினஞ்சு கேள்விகள் தான் இருக்க போது. இந்த பதினஞ்சு கேள்விகளில் தெரிஞ்ச கேள்விகள் எல்லாமே வந்து உங்களுக்கு பேசிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அண்ட் தெரியாத கேள்விகள் ஏதாவது வந்து புக்கில் வந்து ரொம்ப இன்டீரியராக அந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த புக் ப்ரூஃபோடு நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்துட்டு இந்த பதினஞ்சு கொஷின் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் இதை நீங்கள் நோட் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை குறித்து வச்சுக்கிட்டாலும் ஓகே. ஸோ நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். அந்த பதினஞ்சு கொஷின்ஸையும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ஒரு எக்ஸாம். இது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் நடந்திருக்கக்கூடிய எக்ஸாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் போயிடலாம். பாருங்கள், பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. பல உயிர் பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல உயிர் இதை நம்ம பிரித்தோம் அப்படின்னா பல கூட்டல் உயிர் இப்படி தான் பிரியும். இங்கே பாருங்கள், பல் கூட்டல் உயிர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வராது. அதே மாதிரி பல கூட்டல் உயிர், உயிர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்த ஊ தான் பயன்படுத்துவோம். இந்த ஊ வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஸோ அப்போ இதுதான் கரெக்டு. அப்போ பல கூட்டல் உயிர் இதுவும் வந்து நமக்கு வராது. ஸோ ஆப்ஷன் பி பல கூட்டல் உயிர். அடுத்தது பாருங்கள், இல்லாது கூட்டல் இயங்கும் சேர்த்து எழுதுக. சேர்த்து எழுதுக கேட்டிருக்காங்க. இல்லாது கூட்டல் இயங்கும், இல்லாது இயங்கும். ஆப்ஷன் சி இல்லா இல்லாது இயங்கும். இதுதான் வந்து நமக்கு சரியான விடை. ஆப்ஷன் சி நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், வன்கீரை பிரித்தெழுதுக. தேர்ட் கொஷின், வன்கீரை பிரித்தெழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சரியான விடை வன் கூட்டல் கீரை அப்படின்னு பிரிக்கக்கூடாது, வன்மை கூட்டல் கீரை. இதுதான் நமக்கு சரியான விடை. இந்த மை விகுதி வந்திருக்கிறதுனால இதனுடைய இலக்கண குறிப்பு நம்ம என்னன்னு பார்த்தோன்னா பண்பு தொகை. வன்கீரை இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கூட இதை கொடுத்து கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனுடைய இலக்கண குறிப்பு பண்பு தொகை. ஏன் அப்படின்னா இங்கே மை அப்படிங்கிறது வந்திருக்கிறதுனால பண்பு தொகையில் வரும். இதே நம்ம பிரித்து எழுதும்போது வன்மை கூட்டல் கீரை அப்படின்னு பிரித்து எழுதுவோம்.
ஸோ அடுத்த கொஷின் போயிடலாம். அடுத்தது பாருங்கள், உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். இந்த இடத்துல நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்க? எதிர்ச்சொல் கேட்குறாங்க. நிறைய பேர் எக்ஸாமில், Tnpsc எக்ஸாமில் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, இதை மட்டும் பார்த்துருவாங்க, உதித்த அப்படின்றத. அப்போது டேரெக்டாக இதுக்கான பொருள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தோன்றிய அப்படின்னு எழுதிடுவாங்க. ஸோ அவங்க பொருள் கேட்கல, எதிர்ச்சொல் கேட்குறாங்க. கொஷின் பேப்பரில் கொஷினை நீங்கள் ஃபுல்லாக வாசித்து பாருங்கள் ஒரு தடவை. நீங்கள் வாசித்தா மட்டும்தான் அதுக்கான ஆன்சரை தெளிவாக பண்ண முடியும். ஸோ நீங்கள் பார்க்காம ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா தப்பாயிடும். ஸோ அதனால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து கவனமாக ஆன்சர் பண்ணுங்கள். உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல். உதித்த அப்படின்னா என்ன சொல், நம்ம என்ன சொல்லுவோம்? சூரியன் உதித்தது. உதித்தது அப்படின்னா தோன்றியது அப்படின்னு அர்த்தம். அப்போ தோன்றியது அப்படின்னா அதுக்கான ஆப்போசிட் என்ன வரும்? மறைந்தது. சூரியன் மறைந்தது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ தான் உதித்த, அதுக்கான ஆப்போசிட் மறைந்த. ஆப்ஷன் ஏ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல். சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல். இதுவும் வந்து நம்மக்கிட்ட எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க, லாஸ்ட் கொஷின் மாதிரி. சோம்பல் அப்படின்னா நமக்கு தெரியும், நம் சோம்பேறித்தனம், இதை தான் நம்ம வந்து சோம்பல்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதனால் இந்த மாதிரி எக்ஸாமில் கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்ன வரும்? சுறுசுறுப்பு. சோம்பல் அப்படின்னா நம்ம எதிர்ச்சொல்லாக சொல்லணும்னா சுறுசுறுப்பு. இதுதான் வந்து இதற்கான சரியான எதிர்ச்சொல், ஆப்ஷன் சி. அடுத்தது சிக்ஸ்த்து கொஷின் போயிடலாம். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்க. ஹைக்கூ, சென்றியோ, லிமரைக்கூ, மரபு கவிதை. இதில் பொருந்தாத சொல் அப்படின்னா மரபு கவிதை, இதுதான் வந்து பொருந்தாதது. இதெல்லாம் ஹைக்கூ, சென்றியோ, லிமரைக்கூ இதெல்லாம் வந்து சிறு கவிதைகள் அல்லது இந்த மாதிரி வரும், சிறு கவிதைகள் அந்த மாதிரியான தொகுப்பில் வரும். இந்த மரபு கவிதை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க டைரெக்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ மரபு கவிதை அப்படிங்கிறது தான் வந்து இதில் பொருந்தாத சொல். அடுத்தது பொருந்தாத இணை எது? செவன்த் கொஷின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொருந்தாத இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் தோல் கருவிகள், உடுக்கை, தவண்டை, இதுதான் பொருந்தாதது அப்படின்னு சொல்லி ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி பொருந்தாதது? இது வந்து நமக்கு எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியணும். ஸோ இது வந்து நம்மளுடைய ஸ்கூல் புக்கில் எயித்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் தமிழர் பண்பாடு அப்படின்னு ஒரு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனில் இருந்து தான் இந்த கொஷினை வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அது புக்கில் எங்கே இருக்குது, எந்த லெசனில் இருக்குது, நம்ம முன்னாடி படிச்சிருக்கோமா அப்படிங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி கொஷினுக்கெலாம் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். இதுக்கான புக் ப்ரூஃபை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பாருங்கள்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள். அப்போது இதுக்கான எடுத்துக்காட்டு முழவு முரசு. தோல் கருவிகளுக்கான எடுத்துக்காட்டு என்னென்னா முழவு முரசு. இது எயித்து புக்கில் இருக்குது, எயித்து ஸ்டாண்டர்ட் நியூ புக். அடுத்தது நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள் எனப்படும். இதுக்கான எடுத்துக்காட்டு யாழ், வீணை. இது ரெண்டும் நரம்பு கருவிகளுக்கான எடுத்துக்காட்டு. அடுத்தது காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்று கருவிகள். குழல், சங்கு, இது ரெண்டும் வந்து காற்று கருவிகள். அடுத்தது ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்ச கருவிகள். சாளரா, சேகண்டி, இது ரெண்டும் வந்து கஞ்ச கருவிகள்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு அங்கே கொஷினாக கொடுத்துருந்தாங்க, தோல் கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எடுத்துக்காட்டை வந்து அதுக்கு நேராக கொடுத்துருந்தாங்க. நரம்பு கருவிகள், அதே மாதிரி இதனுடைய எடுத்துக்காட்டு. இதை தான் வந்து நமக்கு பொருந்தாதவற்றில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க, இதுதான் நமக்கு அங்கே கொஷினில் பொருந்தாததாக இருக்குது. தோல் கருவிகள், தோல் கருவிகள் அப்படின்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, முழவு முரசு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு கொஷினில் அங்கே என்ன கொடுத்துருக்காங்கங்கிறத வாங்க பார்க்கலாம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முழவு முரசு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோல் கருவி அப்படின்னா அங்கே என்ன கொடுத்துருந்தாங்க நமக்கு புக்கில், முழவு முரசு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ மீதியில் நரம்பு கருவிகள் அப்படின்னா அதுக்கான எடுத்துக்காட்டு யாழ், வீணை. காற்று கருவிகள் அப்படின்னா குழல், சங்கு. கஞ்ச கருவிகள் அப்படின்னா சாளரா, சேகண்டி. இதெல்லாம் கரெக்டாக இருந்தது. அப்போ இதை மட்டும் நமக்கு உடுக்கை, தவண்டை அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக கொடுத்துருக்காங்க. முழவு முரசு அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஸோ பொருந்தாத இணை எது அப்படின்னு அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ. இதை நோட் பண்ணிக்கோங்க, எயித்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எயித்து கொஷின், இதுவும் அதே தான், பொருந்தாதவற்றை கண்டறிக. இது வந்து நமக்கு இலக்கண பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்குது இந்த இலக்கண டாபிக். ஸோ செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இலக்கண பகுதியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையும் நான் உங்களுக்கு புக்கில் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின் தான் நமக்கு கேட்டிருந்தாங்க பொருந்தாதவற்றையில். தோசை வைக்கப்பட்டது செய்ய செயபாட்டு வினை தொடர். ஸோ செயபாட்டு வினை தொடர் அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். செயபடு பொருளை முதன்மைப்படுத்தி முதன்மைப்படுத்தும் வினை செயபாட்டு வினை. அதாவது செயபடு பொருளை முதன்மைப்படுத்தி சொல்கிறது தான் செயபாட்டு வினை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ செயபடு பொருள் அப்படின்னா இந்த இடத்துல தோசை, இதுதான் செயபடு பொருள். தோசை வைக்கப்பட்டது. அப்போது இங்கே வந்து நமக்கு என்ன ஆன்சரு, செயபாட்டு வினை தொடர். செயபாட்டு வினை தொடர், தோசை வைக்கப்பட்டது அப்படின்னா செயபாட்டு வினை தொடரில் வரும்.
கொஷினில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோசை வைக்கப்பட்டது செயபாட்டு வினை தொடர் அப்படின்னு நம்ம அங்கே புக்கில் பார்த்துருந்தோம். இங்கே செய்வினை தொடர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு, செயபாட்டு வினை தொடர் அப்படின்னு வரணும். இப்போது இது வந்து நமக்கு இதுதான் பொருந்தாத ஒற்றை. தோசை வைக்கப்பட்டது அப்படிங்கிறது செயபாட்டு வினை தொடர், நமக்கு இங்கே செய்வினை தொடர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ராங். நமக்கு நைன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருந்து இந்த கொஷினை கேட்டிருக்காங்க. நமக்கு எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருந்து அங்கே இதில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ்லேருந்து தான் நமக்கு கொஷின் கேட்குறாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்பிள்ஸையும் தெளிவாக படிங்க. படித்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இதிலேருந்து இலக்கண பகுதிகள் கேட்கலாம், இந்த மாதிரி கொஷின் கேட்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா அதையும் நீங்கள் தாராளமாக படிங்க. ஸோ ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் டேரெக்டாக இருக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதை படிக்காமல் போயிட்டு அங்கே உங்களுக்கு எக்ஸாமில் தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம். அடுத்தது மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. இதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக பார்த்தாலே ஆன்சர் பண்ண முடியும். பாடும் குயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குயில் பாடாது. பேசும் குயில், குயில் பேசாது. அதே மாதிரி கத்தும் குயில் வராது. கூவும் குயில், குயில் கூவும். இதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சிருப்போம். மயில் அகவும், குயில் கூவும், இதெல்லாம். ஸோ அப்போது இதெல்லாம் வந்து நம்மளால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஓல்டு புக்கில் இருக்குது. ஸோ செவன்த்து ஸ்டாண்டர்ட் அப்படின்னு நினைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓல்டு புக்கிலேருந்து கேட்டிருக்கிற ஒரு கொஷின் தான் இது. நியூ புக்கில் இருந்தாலும் இருக்கலாம். ஸோ இது நான் பார்த்தது எங்கே அப்படின்னா ஓல்டு புக்கில் பார்த்துருக்கேன். அடுத்தது சந்திப்பிழையற்ற சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. இங்கே வந்து நமக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் கண்களை கசக்கி கசக்கி கொண்டு பார்த்தான். ஸோ இதில் வந்து ஒரு இக்கு, இங்கேயும் வந்து இக்கு வந்திருக்கு. அப்போது நமக்கு வந்து இதெல்லாம் படிக்கும் போதே வந்து தெரியணும். கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான், இங்கே இக்கு வரணும். அதே மாதிரி இங்கேயும் வந்து இக்கு வரணும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் சி இதுதான் வந்து நமக்கு சரியான விடை. கண்களை இக், அதே மாதிரி கசக்கி இக்கு வந்து வரணும். ஸோ இதை பார்த்துக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அதே மாதிரி அடுத்தது லெவன்த் ஒன்றும் அதே தான். சந்திப்படை இல்லாத தொடரை காண்க. ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார். இங்கே வந்து இக்கு வரணும், நடுவில் வரல. ஸோ இது தப்பு. இங்கே பாருங்கள், ஆசிரியர் வருவதாக தோ இங்கே இக்கு இருக்குது, கூறி சென்றார். இது நமக்கு கரெக்டு. அப்போது வல்லினம் வந்து மி இங்கே வந்து இருக்குது, இக் அப்படிங்கிறது இருக்கிறதுனால ஆப்ஷன் பி இது சரியான விடை. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. டாக்குமெண்ட் ஆவணம். ஸோ இதுதான் வந்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இங்கே வந்து நமக்கு ஆங்கில சொற்கள் கொடுத்துருப்பாங்க, இந்த இடத்துல தமிழ் சொற்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே இருக்கிறதும் இங்கே இருக்கிறதும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத தான் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. டாக்குமெண்ட் ஆவணம். ஸோ இது கரெக்ட்.
இங்கிலீஷில் ஆவணம் அப்படின்னா நம்ம டாக்குமெண்ட்னு சொல்லுவோம். ஸோ இது நமக்கு கரெக்டானது. அடுத்தது பதிமூணு, மயங்கொலி பிழையற்ற தொடரை கண்டறிக. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவ அவசியம். இப்போ மேடையில் பேசுகிறோம் பேசும்பொழுது அந்த குரல் ஏற்றத்தாழ்வு எங்கே வந்து ஏதாவது ஒரு சொல்ல வர்ற விஷயத்தை வந்து அழுத்தி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து தன்னுடைய குரலை ஏற்றியும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த ரொம்ப பொறுமையாக சாதுவாக சொல்லணும் அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுடைய வாய்ஸ், அவங்களுடைய குரலை என்ன பண்ணுவாங்க, தாழ்த்தியும் இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேச்சுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, மாற்றி பேசுவாங்க. ஸோ அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இங்கே இக்கு வந்து வரணும். So option D. அடுத்தது வலுவற்ற சொல்லை காண்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க நம்மக்கிட்டோம்னா வலுவற்ற சொல்லை காண்க. வலு அப்படின்னா என்ன அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கணம். வலு வழாநிலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. வலு அப்படின்னா வலு அப்படின்னா என்னென்னா இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் தான் வலு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சொல் வந்து இலக்கண முறை இல்லாமல் பேசுகிறாங்களோ அதே மாதிரி இலக்கண முறை இல்லாமல் எழுதுகிறாங்களோ அதுதான் வலு. இங்கே பாருங்கள், அரிவாமனை அப்படின்ருக்கு, இது வந்து வலு. அதே மாதிரி தாவாரம் அப்படின்னு வர்றது தாழ்வாரம் அப்படின்னு வரும். இது வந்து அரிவாள் மனை, அரிவாள் அரிவாள் முனை அப்படின்னு வரும். அடுத்தது அடமழை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது அடமழை கிடையாது, அடைமழை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஒட்டடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து வலுவற்ற சொல். இதுதான் வந்து வலு இல்லாமல் இருக்குது நமக்கு. அப்போது வலுவற்ற சொல் அப்படின்னா எது வந்து இலக்கண முறையில் இலக்கணம் இலக்கண முறைப்படி இருக்கிறது தான் வந்து என்னது அப்படின்னா வலுவற்றது. வலு அப்படின்னா இலக்கண முறையின்றி இருப்பது வலு. ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க, டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கண பகுதி. அடுத்தது அடல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. அடல் அப்படின்னா இதனுடைய பொருள் என்னென்னா வலிமை, போர், வெற்றி, இதெல்லாம் வந்து நம்ம அடல் அப்படின்னு சொல்லுவோம். ஆடல் அப்படிங்கிறது இதனுடைய தவறான பொருள். ஆடல் அப்படிங்கிறது தப்பு. அடல் அப்படின்னா வலிமை, போர், வெற்றி, இதெல்லாம் வந்து அதனுடைய பொருளில் வரும். ஆடல் அப்படிங்கிறது தவறான ஒரு பொருள். இதை நம்ம ஆப்ஷன்ஸை வச்சு ஈஸியாக எலிமினேட் பண்ணுற மாதிரி தான் நமக்கு கொஷின்ஸில் ஆன்சர் செட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஆடல் ஆப்ஷன் டி தப்பு. ஆடல் என்பதன் தவறான அடல் என்பதன் தவறான பொருள் ஆடல்.
So thank you friends. இந்த வீடியோவில் நம்ம ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இந்த ஃபிஃப்டீன் கொஷின்ஸையும் நீங்கள் வந்து பார்த்து படிங்க. ஸோ அதே மாதிரி புக்கில் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதையும் வந்து நீங்கள் புக் எடுத்து ரெஃபர் பண்ணி பாருங்கள். அதை மட்டும் பார்க்காதீங்க, அது ரிலேட்டடாக வேறு ஏதாச்சும் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அந்த இடத்துல புக்கில் அப்படின்னா அதையும் சேர்த்து படிங்க. இன்னொரு அடுத்த வீடியோவில் இதே மாதிரி எந்தெந்த கொஷின்லாம் டஃப்பாக இருக்கோ அதோட புக் ப்ரூஃப் புக் ப்ரூஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. So உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் கண்டினியூ அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிடுங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் நிறைய கொஷின்ஸ் இந்த மாதிரி பார்க்க போகிறோம். So thank you friends, thank you for வாட்சிங்.